அம்மா, நான் கிளம்புறேன்.
ஆ, இதோ வந்துட்டேன்பா.
என்னம்மா அப்பா எதுக்கு பஞ்சாங்கம் பார்த்துட்டு இருக்காரு?
எல்லாம் கோத விஷயமாதான்ப்பா. 8 மாசம் ஆச்சோன்னோ சீமந்தம் பண்ண வேண்டாமா, அதுக்குதான்.
இப்ப எதுக்குமா இந்த சம்பிரதாயம்லாம்?
என்னடா இப்படி பேசுற? ஒரு பொண்ணோட வாழ்க்கையில சீமந்தங்கிறது தவிர்க்க முடியாத விஷயம். நல்ல கேள்வி கேட்டப்போ.
இல்லம்மா, இப்ப இருக்கிற நிலைமையில கொஞ்சம் யோசிச்சு.
கோதையோட ஹெல்த்த பத்தி சொல்றியா? ராஜா, நீ பயப்படுற மாதிரி பகவான் நம்மள கைவிட்டுற மாட்டார். குத்தங்குறை இல்லாம குழந்தைய பெத்து கொடுப்பா. நீ எதையும் மனசுல போட்டு குழப்பிக்காத. குழந்தை பொறக்கறதுக்கு முன்னாடியே உனக்கு ஒரு நல்ல வேலை கிடைச்சிருக்கு பாத்தியா? இதெல்லாம் நல்ல சகுனண்டா. சடங்கு சம்பிரதாயம் எல்லாம் சும்மா இல்ல. எல்லாம் முறைப்படி செஞ்சாதான் குழந்தை ஆரோக்கியமா பொறக்கும், தாயும் க்ஷேமமா இருப்பா.
சரி பண்ணுங்க.
என்னது அம்மாவும் பிள்ளையும் சீரியஸா டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கேள்?
<laughs> அதான் நான் சீமந்தத்தை பத்தி சொல்லிட்டு இருக்கேன்.
ஆமாண்டா, நல்ல முகூர்த்தமா பார்த்து நாளையும் குறிச்சாச்சு. வர 22ஆம் தேதி சீமந்தத்தை வச்சுப்போம். என்ன சொல்ற?
சரிப்பா.
என்ன சரின்னு சும்மா தலையாட்டினா மட்டும் போறாது, செலவு தலைக்கு மேல எகிற போறது. உங்க ஆபீஸ்ல சொல்லி ஏதாவது அட்வான்ஸ் கிடைக்குமான்னு பாறேன்.
சரிப்பா, என்ன செலவாகும்?
தோராயமா ஒரு 30,000 ரூபாய்க்கு மேல ஆகும்.
30,000?
என்னடா கேக்குற? லௌகீகம்னா சும்மா இல்ல. நீ என் வயத்துல இருந்தப்போ என் சீமந்தத்துக்கு உங்க அப்பாவுக்கு 5000 ரூபாய் செலவாச்சு. அப்பவே அப்படின்னா இப்ப செலவாகாதா? என்ன கேட்டா இதுவே குறைச்சல் தான்.
அம்மா, நம்ம வீட்டுக்குள்ளேயே நடக்கிற ஃபங்க்ஷனுக்கு இவ்வளோ பணம் விரயம் பண்ணணுமா?
டேய், குழந்தைக்கு செலவு பண்ற காசை விரைய கணக்குல சேர்க்காதடா. பிறக்கிற ஒவ்வொரு குழந்தையும் நம்ம தலையெழுத்தை மாத்துற தேவதை மாதிரிடா. குறை இல்லாம பண்ணாதான் எல்லாமே நிறைவா இருக்கும்.
சரி செய்யுங்க,
அப்போ பணம்
ஏற்பாடு பண்றேன்.
ஏண்டி, முன்னால இவன் தான் கண்ணாப்பின்னான்னு செலவு பண்ணிட்டு இருந்தான். நாம சிக்கனமா செலவு பண்ணா நம்மள பிடிச்சி கத்துவான். இப்ப இவனுக்கு என்னடி ஆச்சு? நியாயமான செலவு கூட கணக்கு பார்க்க ஆரம்பிச்சிட்டானே.
அது ஒண்ணு இல்லன்னா வேலை போய் கொஞ்ச நாள் இருந்தானோன்னோ அந்த பயம். அதான்.
அம்மா, அவர் கிளம்பிட்டாரா?
ஆ, இப்பதாம்மா போறா.
அப்புறம் ஒரு விஷயம், உன்னோட சீமந்தத்துக்கு 22ஆம் தேதி நாள் குறிச்சிருக்கு. சந்தோஷம் தானே?
அவர்கிட்ட சொல்லிட்டீங்களாமா?
சொல்லியாச்சு. அவன் பணத்துக்கு ஏற்பாடு பண்ண தான் போயிருக்கான். சரி, நீ ரெடி ஆயிட்டோனா நாம சம்மந்தி ஆத்துக்கு போய் விஷயத்த சொல்லிட்டு அப்படியே மத்தவளாத்துக்கும் சொல்லிட்டு வந்துடலாம் வா.
சரிண்ணா.
அம்மா, அம்மாவை பார்க்கணும்னு எனக்கும் ஆசையா இருக்கு. நானும் உங்க கூட வரேனே.
வேண்டாம்மா, நீ புள்ளையான் இருக்க, சும்மா அங்கேயும் இங்கேயும் அலையப்படாது. அது மட்டும் இல்லாம சீமந்தம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீ அங்கதானே இருக்க போற, அதுக்குள்ள என்ன அவசரம்? நாங்க போயிட்டு சீக்கிரமா வந்துடுறோம். என்ன?
சரி.
கோதை, ஏதாவது தேவைன்னா பக்கத்தாத்துக்கு ஃபோன் பண்ணி உதவி கூப்பிட்டுக்கோமா. சரியா? வாடி.
பத்திரமா வாங்கோ. பத்திரம்.
அப்படி இல்ல தாத்தா, என்ன புரிய மாட்டேங்குது?
உனக்கு புரிய மாட்டேங்குது. முத்தையா முரளிதரன் ஒரு போலிங் போடுறான் பாரு.
ஆமா.
நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
வாங்க வாங்க.
நமஸ்காரம்.
வலது காலை எடுத்து வச்சு உள்ள வா.
தாத்தா, இதே உனக்கு கண்டினியூட்டி டயலாக் எடுத்து நேத்து ஒரு பிளம்பர் வரான், அவனையும் இப்படிதான் வலது காலை எடுத்து வச்சு உள்ள வாங்க.
என்ன பண்றது, நான் ஒருத்தன் இங்க இருக்கேங்கிறத காட்டிக்க வேண்டாமா?
நமஸ்காரம். வாங்க வாங்க.
நமஸ்காரம்.
என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க? கண்ணா, உட்காருங்க.
ஒரு நிமிஷம்
உட்காருங்க.
அப்புறம் என்ன விசேஷங்கள் சொல்லுங்க.
அம்மா,
இது காஃபி ரெடிடா.
அது இல்லம்மா, கோதையோட மாமியார் மாமனார் வந்திருக்கா.
அப்படியா? இதோ வரேன். ஸ்ரீ, இதை எடுத்துட்டு வா.
மாமி உள்ள இருக்காளா?
இருக்காளே. பத்து,
இதோ வந்துட்டேன் வந்துட்டேன். வாங்க வாங்க.
நமஸ்காரம்.
நன்னா இருக்கேளா?
நல்லா இருக்கும்.
வாங்க பெரியம்மா, வாங்க பெரியப்பா.
காஃபி ரொம்ப நல்லா இருக்கு. சொல்லாமே வந்து கொடுத்து. மாட்டு பொண்ணு ரொம்ப சூட்டியா இருக்கா.
ஆமா, இவ எங்களுக்கு மாட்டு பொண்ணா கிடைச்சது நாங்க பண்ணின அதிர்ஷ்டம். தேடி சலிச்சாலும் இப்படி ஒரு மாட்டு பொண்ணு கிடைக்கிறது ரொம்ப அபூர்வம்.
மாப்பிள்ளை வரலையா?
அவன் இப்போ ரொம்ப பிஸியா இருக்கான்பா. இந்த புது வேலையில ஜாயின் பண்ணதுல இருந்து சண்டே கூட ரெஸ்ட் எடுக்காம வேலைன்னே அலைஞ்சிட்டு இருக்கான்.
போட்டும் போட்டும், இப்போ உழைச்சாதான் ஃபியூச்சர் நல்லா இருக்கும். அதுவும் பிறக்க போறது பொன் குழந்தையா இருந்துடுத்து மாடா உழைச்சாதான் முடியும். என்ன பத்மஜா, நான் சொல்றது சரிதானே?
பேரன் பிறந்தாலும் சரி, பேத்தி பிறந்தாலும் சரி, எந்த ஒரு குறையும் இல்லாம வளர்க்க நாங்க ரெடி. சீமந்தத்துக்கு நாள் குறிச்சிருக்கோம், அதுக்கு அழைச்சிட்டு போலான்னு தான் வந்தோம்.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம். என்னைக்கு முகூர்த்தம்?
வர வெள்ளிக்கிழமைக்கு அடுத்த வெள்ளிக்கிழமை.
ஓஹோ,
கோதை ஒழுங்கா செக்கப்புக்கு போறாளோ இல்லையோ, ஒன்னும் பிரச்சனை இல்லையே?
டாக்டர் எல்லாம் கரெக்டா இருக்குன்னு சொல்லிட்டா. அநேகமா சுகப்பிரசவம் தான்.
பெருமாளே, எனக்கு அது போதும்.
எல்லாரும் கண்டிப்பா சீமந்தத்துக்கு வந்துடணும்.
அவசியம் வந்துடுறோம்.
முதல் அழைப்பே உங்களுக்கு தான். இனிமே தான் மற்றவாள்லாம் போய் அழைக்கணும்.
ம், மற்றவெல்லாம் அழைக்கலாம். இன்னும் 2 வாரம் இருக்கே. நீங்கள் 2 பேரும் இங்கே இருந்து சாப்பிட்டுட்டோ சாயங்காலத்துக்கு மேலே ஆற்றுக்கு போனால் போகிறோம். ஆர்த்தி.
ஐயோ, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். கோதைய ஆத்துல தனியா விட்டுட்டு வந்திருக்கோம். நாங்க கிளம்புறோம்.
ஆர்த்தி,
நான் வேணா ட்ராப் பண்ணட்டுமா?
வேண்டாம்ப்பா, உனக்கு எதுக்கு சிரமம்? நாங்கள் காலம்பரே ஆட்டோ ஃபிக்ஸ் பண்ணி தான் வந்திருக்கோம்.
நாங்க வரோம்.
வாங்கோ
அப்போ போயிட்டு வரோம்.
சரி
வாங்கோ.
வரோம்.
வாங்கோ.
அந்த முரளிதரன் போடுற தூஸ்ரா டெலிவரி இருக்கே, அதுல ஒரு பெக்யூலிரிட்டி இருக்குன்னு.
ஆரம்பிச்சிட்டியா?
பெருமாளே, இப்பதான் கோதைக்கு கல்யாணம் ஆன மாதிரி இருக்கு. அதுக்குள்ள அவளுக்கு சீமந்தம் வந்துருத்து. காலம் எவ்வளவு வேகமா ஓடுறது.
அம்மா, கோதை குழந்தைக்கு நான் பேர் செலக்ட் பண்ணட்டுமா? மனசுல நிறைய மாடர்ன் நேம்ஸ்லாம் வச்சிருக்கேன்.
நிறைய செலக்ட் பண்ணு. அதோட உன் குழந்தைக்கும் கொஞ்சம் ஸ்டாக் வச்சுக்கோ. ஏன்னா அடுத்தது உன் சீமந்தம் தான். வெக்கத்தை பாரு. ஆமா, இந்த ராகவன் என்ன வெளியூர் போனவன் அங்கேயே டேரா போட்டுட்டான். நம்மளெல்லாம் மறந்துட்டானா? ஒரு போன் கூட பண்ணல.
ஸ்ரீநிதி, அவன் ஃபோன் பண்ணி அடுத்த வாரம் வரதா சொன்னான்னு சொன்னியே.
ஆ ஆமாம்மா, அடுத்த வாரம் வரேன்னு சொல்லியிருக்காரு.
அவன் எப்ப வேணாலும் வரட்டும். ஆனா சீமந்தத்துக்கு முன்னால அவன் இங்க இருக்கணும். சீமந்தத்துல நீனும் அவனும் ஜோடியா கலந்துக்கணும். அதுதான் என் ஆசை. போன் பண்ணினா அவன்கிட்ட சொல்லிடு.
சரி.
ஆ கண்ணா, சீமந்தத்துக்கு சீர்வரிசையெல்லாம் செய்யணும். அதுக்கு லிஸ்ட் எல்லாம் எடுத்துக்கோ.
ம்.
ம் கண்ணா, சீமந்தத்துக்கு சீர்வகை பட்சணம் என்னங்கிறத அம்மாட்ட கேட்டுண்டு நம்ம கடையிலே சொல்லி ஏற்பாடு பண்ணிடும்.
ஆ.
அப்புறம்னா சீமந்தம் முடிஞ்சதும் கோதையை நம்ம மாத்துக்கு அழிச்சுட்டு வரணும். அதுக்கு ஒரு நல்ல நாளா நாராயண மாமாவை பார்க்க சொல்லுங்கோ.
சரி, பார்க்க சொல்லிடுறேன்.
ஆமா. என்னன்னா அவன் பாட்டுக்கு போயின்னு இருக்கான். நாம சொன்னதை காதுல வாங்கினானா இல்லையா?
அவன்கிட்ட சொல்லிட்டே இல்லையோ, அவன் பார்த்து பாண்டி, நீ பேசாம இரு.
ஸ்ரீ,
ஆ வாங்கண்ணா.
ஸ்ரீ, அம்மா சொன்னதெல்லாம் கேட்டல?
ம், நான் கூட அதை பற்றி தான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
சீமந்தத்துக்கு இன்னும் 2 வாரம் தான் இருக்கு. அதுக்குள்ள ராகவன் எப்படி தேடி கண்டுபிடிக்க போறோம்?
வேற வழியே இல்லை ஸ்ரீ. அவன் பிஸ்னஸ் ட்ரிப்புன்னு இவ்வளோ நாள்லாம் வெளில தங்கினதே இல்லை. யார்கிட்டையும் சொல்லிக்காம வேற போயிருக்கான். அம்மா வெளியில் காட்டிக்கலையே தவிர மனசுக்குள்ளே அவளுக்கு ஒருத்தின்னு தான் இருக்கும்.
நானும் எதையும் சொல்லி சமாளிச்சு பார்த்தாச்சு. இந்த சமாளிப்புலாம் இன்னும் எத்தனை நாளைக்கு நீடிக்க போகுது?
இப்போ நடக்க போகிற சீமந்தம் நம்ம ஆத்துலேயும் சரி கோதை ஆத்துலேயும் சரி ரொம்ப விசேஷமாக நினைக்கிறா. இப்படி ஒரு ஃபங்க்ஷனில் ராகவன் இல்லைன்னா எப்படி? ஆளாளுக்கு கொடைய ஆரம்பிப்பா. அவளுக்கெல்லாம் பதில் சொல்லவே முடியாது.
கண்டிப்பா நான் கூட அவர் இவ்வளோ நாள் வராம இருப்பாருன்னு எதிர்பார்க்கல. நிலைமையை பார்த்தா அவர் கோவம் ரொம்ப சீரியஸா இருக்கும் போல இருக்கு.
இனிமே நம்ம லேட் பண்ணக்கூடாது ஸ்ரீ. எனக்கு தெரிஞ்ச சர்க்கிள்ஸில் நானும் விசாரிக்கிறேன். உனக்கு தெரிஞ்ச இடங்கள்ல நீயும் கொஞ்சம் சீரியஸாக விசாரி. என்ன
சரி, அதுல நான் உறுதியா இருக்கேன்.
இதை சொல்ல தான் வந்தேன். நான் வரேன்.
சரி.
என்ன சார் சாப்பிட்றீங்க? Get me one fruit salad. சரிங்க.
ஓ, இங்கே இருக்கியா? என்னடா ரொம்ப நேரம் வெயிட் பண்ணுறியா?
என்னடா 10 மணிக்கு வரேன்னு சொல்லிட்டு 11 மணிக்கு வர்ற. 1 ஹவரா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
சாரிடா, வீட்டில் ஒரு புது சிக்கல், அதான் பேங்க் வரைக்கும் போயிட்டு வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
என்ன சிக்கல்?
என்னுடைய ஒய்ஃப் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கன்னு சொன்னேன்ல, அவளுடைய சீமந்தத்துக்கு டேட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க.
என்னடா அது வழக்கமா நடக்கிறது தானே, அதுல என்ன சிக்கல்?
காசு இருக்கிறவனுக்கு எந்த சிக்கலுமே இல்லை, அது இல்லாதவனுக்கு எல்லாமே சிக்கல் தான்டா.
ஏண்டா வேலை பார்த்த நாள்ல கொஞ்சம் கூடவா சேவிங்ஸ் இல்லாம இருந்த?
சேவிங்ஸ் இருந்ததுடா. வேலைக்கு போகிறதா போய் சொல்லிட்டு சேவிங்ஸில் இருந்த பணத்தை தான் சம்பளமாக கொடுத்துக்கிட்டு இருக்கேன். எப்படி ஒரு 2-3 மாதம் இந்த பணத்தை கொடுத்துட்டு அதுக்குள்ளே ஒரு வேலையை தேடிக்கலான்னு பார்த்தேன். ஆனால் இப்போ சீமந்தம் வந்து மொத்த பணத்தையும் கொடுக்க வேண்டியதாயிடுச்சு. இனிமே அடுத்த மாதம் எப்படி கொடுக்க போறேன்னு தெரியல. அந்த கவலையும் சேர்ந்துருச்சுடா.
கவலைப்படாதடா, கண்டிப்பா உனக்கு நல்ல வேலை கிடைக்கும்.
எனக்கு இப்போ தேவை ஆறுதல் இல்லடா, தீர்வு.
நானும் ஒரு 2-3 இடத்துல சொல்லி வச்சிருந்தேன், எதுவுமே சரியா அமையல. நான் என்ன பண்றது?
சரி பார்க்கலாம், எல்லாம் என் நேரம்.
சரி ராஜா, எனக்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன். உனக்கு தேவைப்பட்டா என்னை கூச்சப்படாம கேளு.
தேவைப்பட்டா கேட்குறேன்டா.
சரி, நீ எங்க போகணும்னு சொல்லு, நான் உன்னை ட்ராப் பண்ணிட்டு கிளம்புறேன்.
நான் எங்கடா போக போகிறேன்? சாயந்தரம் வரைக்கும் எங்கேயாவது டைம் பாஸ் பண்ண வேண்டியதானே. சரி நான் பார்த்துக்கிறேன், நீ கிளம்பு.
ஆ சரிடா, அப்ப நான் கிளம்பட்டுமா?
ம்,
பேரர் இந்தாங்க, பாய்டா.
சார்.
பாய்.
Sir Okay sir.
பேரர், எனக்கு ஒரு டீ.
பார்த்தா, அந்த கேமரா கொண்டு வா.
என்ன கண்ணப்பா, இதை எடுத்துட்டு வரேன்.
என்ன ராகவன் தூங்கிட்டு இருந்தீங்களா? கதவு திறக்க இவ்ளோ நேரம்?
இப்பெல்லாம் காலிங் பெல் அடிச்சாலே பயமா இருக்கு.
வீட்ல இருந்து யாராவது தேடி வந்துருவாங்கன்னா?
ஆமா சௌந்தர்யா, எனக்கு ரொம்ப நர்வஸா இருக்கு. உனக்கு நல்லாவே தெரியும் என்னோட ஃபீலிங்ஸ் என்னன்னு. எப்படியோ துரோகிங்க கிட்ட இருந்து ஒதுங்கி வாழணும் தான் இங்க வந்தேன். ஆனா இப்போ ஒதுக்கப்பட்டுட்டேங்கிற ஃபீலிங் வந்துருச்சு. இப்பெல்லாம் நம்மளை பத்தி இவன் என்ன நினைப்பான் அவன் என்ன நினைப்பான்னு யோசிக்க வேண்டியதா இருக்கு. எதுலையுமே என்னால் கான்சென்ட்ரேட் பண்ண முடியல சௌந்தர்யா. நிம்மதியா தூங்க கூட முடியல. கண்ணு மூடினா எங்க அப்பாவும் அந்த கண்ணனை தான் கண்ணு முன்னாடி வந்து நிக்கிறாங்க. எனக்கு வர ஆத்திரத்துக்கு அவங்க எல்லாரையும் அப்படியே துவம்சம் பண்ணிடலாம் போல வெறியாகுது. முடியல சௌந்தர்யா.
ராகவன், நீங்க இப்படி ஒரு சிக்கல்ல மாட்டி அவஸ்தைப்படணும் தான் நான் ஆசைப்பட்டேன். என் ஆசை இவ்ளோ சீக்கிரம் நிறைவேறும்னு நான் நினைக்கவே இல்லை. இப்பதான் என் மனசுக்கு ஆறுதலா இருக்கு.
என்ன சௌந்தர்யா யோசிக்கிற?
அது ஒன்றும் இல்லை ராகவன், உங்க நிலைமைய நினைச்சாதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. நீங்க நடந்ததையே நினைச்சுக்கிட்டு இருந்தா துயரம் தான் மிஞ்சும். மனசை ரிலாக்ஸ்டா வச்சுக்கோங்க, வேலையில கான்சென்ட்ரேட் பண்ணுங்க, புஸ்தகம் படிங்க. இந்த கஷ்டம்லாம் என்னைக்காவது முடிவுக்கு வந்துதானே ஆகணும்.
பொறுத்திருந்து பாப்பா சௌந்தர்யா. இப்ப என்னால வேற என்ன பண்ண முடியும்? அது சரி, ஆஃபீஸ் நிலவரம் எப்படி இருக்கு? நான் இல்லாதது ஏதாவது பாதிப்பு ஏற்படுத்திருக்கா?
ஆஃபீஸ்ல எல்லாம் எப்பவும் ஒரே மாதிரி தான் ஃபங்க்ஷன் ஆயிட்டு இருக்கு. என்ன ராகவன் இவ்ளோ சோகமாயிட்டீங்க? நீங்க ஆஃபீஸ்ல இல்லாத குறை அப்பப்ப தெரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த மாசம் சேலரி உங்க வைஃப் தான் எல்லாருக்கும் செக் போட்டு கொடுத்தாங்க. அதுல என்ன கூத்து நடந்துச்சுன்னா, பியூன் மணிக்கு போக வேண்டிய செக்கு மேனேஜர் மணிக்கு போயிடுச்சு. சேலரி 2500 தான் பார்த்த உடனே அந்த மேனேஜர் மணி முழிச்ச மொழி இருக்கே.
பார்த்தா
சொல்லுங்கண்ணப்பா.
சுந்தரத்தோட பையன் ராகவன் லாட்ஜில் ரூம் போட்டு கூத்தடிக்கிறத பார்த்து சுந்தரம் சந்தோஷப்படட்டும். இந்தா இந்த ரோலை டெவலப் பண்ணி அவனுக்கு கொரியர் பண்ணி அனுப்பிச்சிரு.
ஓகே கண்ணப்பா.
போ.